கூடலூர் திருநாதகிரி மலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் வைகாசி விசாக திருத்தேரோட்டம். அனைவரும் வாருங்கள்.
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லாந்தனை ஏத்து, எல்லாம் வல்லாந்தனை ஏத்து. எல்லாம் அல்ல ஞானமே வடிவமாக விளங்கக்கூடிய ஆதியும் அந்தமும் இல்லாத அற்புத ஜோதியாக விளங்கக்கூடிய அன்னை ஆதி பராசக்தியினுடைய தனிப்பெரும் கருணையினாலும் தென் தமிழகத்தில் தென்பழனி என்று சொல்லக்கூடிய நாதகிரி பாலசுப்ரமணிய சுவாமியினுடைய வைகாசி தேர் திருவிழா வருகிற புதன்கிழமை சீரும் சிறப்புமாக இந்த நாதகிரி மண்ணில் நடைபெற இருக்கின்றது. இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் கூடலூர் ஒரு பொதுமக்கள் சார்பாகவும் கூடலூர் நாதகிரி பாலசுப்ரமணிய அன்னதான அறக்கட்டளை சார்பாகவும் ஸ்ரீ ஆதித்யா அஷ்டகாய அறக்கட்டளை மூலமாகவும் நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கின்ற ஆன்மீக நெஞ்சங்களும் பக்த கொடிகளும் தவறாது வந்து இந்த தேர் திருவிழாவை கண்டுகளித்து ஆயிரம் தலைகள் கண்டால் அன்று செய்த பாவம் தீரும் என்பார்கள். ஆயிரம் தலைகள் கண்டால் பித்ரு கர்மாக்கள் தீரும் என்பார்கள். ஆயிரம் கோடி தரிசனம் செய்தாலும் வருகின்ற புண்ணிய ஆத்மாக்களின் பாதம் பணிவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட புண்ணிய ஆத்மாக்களும் பல சித்தர்களும் சித்தர்களுடைய சாம்ராஜ்யம் நிகழக்கூடிய இந்த நாதகிரி மண்ணில் சித்த ராஜ்யம் நடைபெறுவதற்காக இந்த தேர் திருவிழா நடைபெறுகிறது. உலக மக்களெல்லாம் நன்மை அடைய வேண்டும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக உலக மக்களெல்லாம் வாழ வேண்டும். நீர்நிலைகளெல்லாம் பெருக வேண்டும். வசதி வாய்ப்புகள் பெருக வேண்டும். போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி எதுவுமே இல்லாமல் அன்பே சிவமாக உலகம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நாதகிரி மண்ணில் எப்பொழுதும் வைகாசி தேர் திருவிழா சீரும் சிறப்புமாக இந்த இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெறுகிறது. பக்த கோடிகள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக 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 என கூடலூர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நாதகிரி பாலசுப்ரமணிய அன்னதான அறக்கட்டளை சார்பாகவும் உங்களை மீண்டும் மீண்டும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சிறப்பு அன்னதானம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வாருங்கள். திருநாதகிரி முருகன் அருள் பெற்று செல்லுங்கள்.